இன்றைக்கி வந்து ப்ரௌனி ஆர்டர்ஸ் தான் இது எல்லாமே. இது வந்துட்டு செப்பரேட்டாக ஒரு பாக்ஸில் போட்டு கேட்டிருந்தாங்க. பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ்க்காக கேட்டிருந்தாங்க. ஒரு ஒரு பாக்ஸில் அப்படியே செப்பரேட்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாச்சு. ஸோ ப்ரௌனி பாருங்க, எவ்வளோ கிரிங்கிள் டாப்போட சூப்பராக ஒரு ஃபஜ்னஸோட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு நான் சாக்கோ சிப்ஸ் தான் போட்டிருந்தேன். ஸோ பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. ஸோ நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அதோட சேர்த்து சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா தீபாவளி வந்துட்டு ஆஃபருமே போயிட்டு இருக்கு. ஸோ வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் டீட்டெயிலும் கேட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒரு எனக்கு எனக்கு வந்துட்டு மொத்தமாகவே ஒரு ஃபிஃப்டீன் பாக்ஸ் தான் கிடச்சிது. ஸோ அதே மாதிரி செஞ்சு அவங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி விட்டாச்சு. ஸோ அதே மாதிரி இன்னொரு கஸ்டமர் வந்துட்டு அவங்க கெஸ்ட் வீட்டுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டிருந்தாங்க. இதுவுமே ஃபிஃப்டீன் பாக்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. இது எப்படி கேட்டிருந்தாங்கன்னா எயிட்டி பீஸ் போல் பிளாண்டியும் செவன் பீஸ் போல் ப்ரௌனியுமே கேட்டிருந்தாங்க. ஸோ Blondie பாருங்க, கிரிங்கிள் டாப்போட எவ்வளோ ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்குது. ஸோ பிளாண்டியில் மட்டும் கிரிங்கிள் டாப் வரது ரொம்பவே கஷ்டம். எனக்குலாம் நான் நிறைய டைம் வந்து ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நான் செய்யவே ஆரம்பிச்சேன். ப்ரௌனியில் வந்துட்டு ஈஸியாக ஒரு கிரிங்கிள் டாப் வந்துடும், பட் பிளாண்டில் மட்டும் வரவே வராது. ஸோ அது மட்டும் கரெக்டான மெஷர்மெண்ட் மெஷர்மெண்ட்டோட செஞ்சுக்கணும். இதுக்கு மேலே வந்துட்டு நான் ஒயிட் சாக்லேட் கனாஷ் தான் வந்துட்டு நான் அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ இது சாப்பிட்றதுக்குமே வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, ஒரு ஃபட்ஜினஸோடவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்துட்டு நான் ஸ்ப்ரிங்கிள்ஸ் எல்லாமே போட்டிருந்தேன். அது அது பார்க்கும்போது அவ்வளோ கலர்ஃபுல்லாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் வந்து எனக்கு எப்படி எப்படி கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஸ்டால் போடுறோம், அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு இருக்கிறவங்க தான் ஒன் டைம் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் வந்து நம்ம ஸ்டாலில் வந்து ட்ரை பண்ணாங்க. ஸோ அப்போவே பிடிச்சதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டு கெஸ்ட் வராங்க, ஸோ ஒரு ஃபிஃப்டீன் பாக்ஸ் போல் எனக்கு ரெண்டுமே கலந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக செஞ்சது தான் இது இதுவுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌனியில் வந்துட்டு நம்ம மில்க் சாக்லேட் கனாஷ் சேர்த்துட்டு அதுக்கு மேலே வந்துட்டு சாக்கோ சிப்ஸ் தான் சேர்த்துருந்தேன். ஸோ பார்க்கவே அவ்வளோ சூப்பராக.